சார், உங்களோட கோரிக்கை என்ன?
என்ன
கோரிக்கை அவங்க வந்து ஏழு கோரிக்கை நம்ம சொந்தங்கள் வச்சு போராடுறாங்க. அதுல முதன்மையானது மூணு தான். அதுல முதல் இது வந்து அப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தானே வளர்க்குறீங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வரைவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்ப கொடுக்குற கொடுத்த இழப்பீடு திருப்பி இருபத்தி ஒண்ணுல தான் இவங்க வர்றாங்க. அப்ப அந்த பதிமூணுல கொடுத்த இழப்பீடை இப்ப இது வந்து இது பண்ண முடியாதுன்னு அவங்க கேட்கறது மற்ற இடங்களை போல இல்லை. இப்ப சிப்காட்டுக்கு நிலப்பறிப்பு அல்லது சென்னை பரந்தூர்ல அந்த விமான ஐயாயிரம் ஏக்கர்ல எடுக்கிறதுக்குலாம் என் மக்கள் முழுக்க எதிர்க்கிறாங்க. எங்க விளைநிலங்களை வாழ்விடங்களை விட்டு வெளியேறணும். ஆனால் இந்த எங்க மக்கள் வந்து கொடுத்துட்டு சரி நாங்க இடத்த கொடுத்துட்றோம், மீள் குடியமர்வுக்கு வேற இடம் தாங்கிறாங்க. அந்த இடத்தை அவங்களே தேர்வு பண்ணி சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் மூணு சென்ட் நாலு சென்ட்ல ஒரு வீடை கட்டி, ஏன்னா இந்த வீடை இடிக்க விட்டுட்டு அறுபது எழுபது ஆண்டுகளா வாழ்ந்த நிலத்தை விட்டுட்டு போகும்போது நீங்க இப்ப இந்த இடத்துல இருந்து வெளியில போறதுங்கிறது ஒரே நாள்ல நாத்தங்கால இருந்து செடியை பிடுங்கி வேற இடத்துல நடுற மாதிரி தான். நாங்க சொந்த நிலத்திலே சொந்த ஊர்லயே அகதிகளா வேற இடத்துக்கு போற மாதிரி தான். அப்ப அது வந்து வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் விட்டுட்டு அவர் சொல்ற மாதிரி குளம் இங்க இருக்குது, பூக்கொல்லை இங்க இருக்குது, பள்ளிக்கூடம் இங்க இருக்கு பிள்ளைகளுக்கு, எங்க முன்பாட்டம் பாட்டம் பாட்டெல்லாம் புதைச்சது எரிச்சதெல்லாம் இங்கதான் இருக்கு, கோயில் இங்கதான் இருக்கு. எல்லாத்தையும் விட்டு புதுசா ஒரு இடத்துல குடியேறதுன்னா நாங்க வேற ஒரு இடத்துல புதுசா போய் குடியேறதுதான், வேற நாட்டுக்கு போற மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த கொடுக்கறதுல உங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லையே. முதன்மையான கோரிக்கை அதுதான், மீள் குடி அமர்வுக்கு எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்ட்டு. அதை கொடுக்கறதுல ஒண்ணு இல்லையே. வர்றேன் போறவனுக்கெல்லாம் என் நிலத்தை வெட்டி எடுத்துக்க, இங்க வந்து தொழிற்சாலை தொடங்கிக்க, இங்க வந்து எல்லாம் பண்ணிக்கன்னு சொல்ற அரசுகள் இதை செய்யறதுல என்ன சிரமம் இருக்கு? அப்போ வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு என்ன கொண்டு வந்தீங்களோ அதை ஒரு குறைந்த அளவு ஒரு இழப்பு தொகையை கொடுத்துருக்கீங்க. அன்னைக்கு அன்னைக்குள்ளது கொடுத்தா இப்ப இன்னைக்கு எது ஒன்னாலும் இன்னைக்கு ஒரு கம்பி விலை, கட்டடம், ஒரு செங்கல் விலைனாலும் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இருக்கிற விலை எப்படி, என்ன விலை உயர்வு இருக்குது, எந்த விலைவாசி இருக்கிறது. இப்போ பக்கத்துல இதே மாதிரி நிலம் எடுத்துட்டு நீங்க எப்படி வீடு கட்டி கொடுத்தீங்களோ அந்த கிராமம் என்ன சொல்றீங்க, பருவம் பற்றி, அது போல எங்களுக்கு பண்ணி கொடுங்கிற.
பருவம்பட்டி. சார், சமுதாய ரீதியாவே இங்க வந்து, அதாவது சமுதாய ரீதியாவே மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, எங்க சமுதாயத்தை வந்து இங்க வந்து டம்ப் பண்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
இது எது அதுவும் யதார்த்தம் தானே. நீங்க வந்து எப்ப எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ, அந்த மக்களுக்கென்று எவன் உயர்ந்த ஒரு ஆளுமையான தலைவன் இல்லையோ, எவன் குரலற்ற மக்களா இருக்கானோ அவனை தான் நீங்க நெருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. சான்று உங்களுக்கு சொல்லணும்னா, ஏன் தூத்துக்குடியில மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் நிறுவப்படுது? ஏன் சென்னையில எண்ணூர்ல மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் நிறுவப்படுது? ஏன் கடலூர்ல மட்டும் எல்லா நச்சு ஆலைகளும் எடுக்கப்படுது? ஏன் வேளாண் பெருங்குடி நீங்க பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சு வேளாண்மை செய்யற முதலாளிகளின் நிலத்தை போய் தொடுறது இல்லையே? ஏன் ஏன் அடித்தட்டு உழைக்கும் மக்களின் இடங்களை போய் தொடுறீங்க? அது காரணம் என்ன? எவன் குரலற்றவனோ, எவன் அரசியல் அதிகாரமற்றவனோ அவனை தான் உங்களால எளிதா அழித்து நசுக்க முடியுது, அவனை ஒடுக்க முடியுது.
நீங்க சூரிய ஒளியில மின்பூங்கா அமைக்கிறதுக்கு பட்டா நிலங்களை கூட திண்டுக்கல்ல எத்தனை நான் போய் பார்த்தேன், நீங்க தேனியில எல்லாம் போய் பார்த்தேன். திடீர் திடீர்னு நீங்க எடுத்துக்கிறீங்க. ஏன்னா அவனால அவன் கத்துறா, அவன் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற சேவலா இருக்கான். கூரை மேல இருந்து கூவுறதுக்கு அவனுக்கு ஒரு சேவல் இல்லை. அதனால இங்க இருக்க பிரச்சனை அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால எங்க மக்கள் சொல்றதுல நியாயம் இருக்குல்ல. இப்ப அவங்களுக்கு நீங்க யாரும் இல்லைன்னு நினைக்க முடியாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க எங்க ஆத்தால. பையனா என்ன ஆனாலும் சரி நிப்பேன், நீ தேவையில்லாததெல்லாம் நிறைவேற்றாம ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ அழிச்சு போடலாம்னு வச்சுக்கணும் இருக்கலாம்லாம் ஒன்றும் நீ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரே ராத்திரில நான் வர அடிச்சாலும் ஒரு மணி நேரம் தானே, மகிழ்வுந்துலேயே வந்தாலும் மூணு மணி நாலு நாலஞ்சு மணி நேரம் தானே வந்துடுவேன். நீ என்னை தாண்டி தான் தொடணும். கோரிக்கை நியாயமா இருக்கு. என் மக்கள் வந்து அவங்க கேட்கறது எங்களுக்கு ஒரு நீ என்ன சொல்றது, ஒரு அஞ்சு கோடி கொடு, ஆறு கோடி கொடு, மாளிகை கட்டி தாள்னு சொல்லணும். மூணு சென்ட்ல இருக்கிற வீடுகள் போல நாங்க எங்க புள்ள ஒட்டி கூட்டி போய் ரோட்டில் நிற்க முடியாது. உனக்கு வீட்டை கொடுத்துட்டு நாங்க நீண்ட காலமா உழுது புதைச்சு விளைநிலமாக்கி வெள்ளாண்மை செஞ்சு வாழ்ந்துட்டு இந்த வாழ்வாரத்தை விட்டுட்டு தெருவில் நிற்க முடியாதுல்ல. இந்த நாடு கட்டமைக்கிறது பாரு. ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டா நாடு வளர்ந்துருங்கிற. ஐயோ பறக்கிறதுக்கு வண்டி இல்லை. காலையில பதினோரு மணிக்கு கிளம்புனவன் நான் நாலு மணிக்கு இறங்கியிருக்கேன்னு சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா ஒரு வண்டி தான் இருக்கு, அவன் எடுக்கிறதா நேரம், அவன் விதிக்கிறதா கட்டணம். இருபத்தி நாலாயிரம் செலவழிச்சு வந்திருக்கேன் ஒரு பயணத்துக்கு. போறதுக்கு இருபத்தி நாலாயிரம், ஐம்பதனாயிரம் செலவழிக்க வேண்டியது. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து ஐநூறு ஏக்கர்ல கட்டுற, ஆறாயிரம் ஏக்கர்ல கட்டுற, ஏன் இதெல்லாம் என்னது? இப்ப இதனால நாடு நீங்க வளர்ந்துருமா? சொந்த நாட்டு மக்களை பட்டினியா போட்டு பறக்கிற வானூர்தியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் சரி. மதுரையில
போராட்டம் தானே. மேலூர்ல நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் தான்.
போராட்டம் அது அதுதான் தெளிவா எங்க தலைவர் எப்ப சொல்றாரு பாருங்க.
மேலூர்ல
தொடக்கத்துல அவரு போராட தொடங்கும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு, மத்த இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில எப்போதாவது போராட்டம் வரும், நமக்கு போராட்டமே வாழ்க்கையா மாறிடுச்சுடான்ட்டு. எங்களுக்கு தண்ணியா, சாப்பாடா, உடையா, வேலையா, எதா இருந்தாலும் நாங்க போராடணும். அது அதனால இப்ப எங்களுக்கு இவங்களுக்குன்னு ஒண்ணும் பேசுறதுக்குன்னு ஒருத்தர் இல்லை, அது இல்லைன்னு நினைக்காதீங்க. அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் இவங்களுக்குன்னு இவங்க இவங்க வாக்கு தான் இந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கும்னா நீங்க எங்களை இவ்வளவு எளிதா பேத்து எறிய முடியாதுல்ல. ஆறு கிராமம் தானே நினைக்கிறீங்க, அப்படி இல்லை இல்ல. அவங்களுக்குன்னு அவங்களுக்குன்னு ரத்த சொந்தங்கள் நாங்க இருக்கோம்ல. நாங்க என்ன வேற்று கிரகவாசிகள்லாம், இவங்கெல்லாம் யாரு நினைச்சுக்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சொல்றதுதான், நீ அரிட்டா பெட்டியிலையும் சரி, நீ பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு இடமும் சரி, நீ சிப்காட் தொழிற்சாலைக்கும் சரி, இந்த என்ன ஒரு சின்ன உடைப்பு ஊர்ல வந்து நீ சரி, நீ எடுத்துரு பாப்போம்.
சார், அதாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றிய போராட்டம்.
நாடகம்.
இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசுல நினைவு இருந்த காலத்துல இருந்து பாக்குறேன். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இந்த அரிட்டா பெட்டிக்கு தீர்மானம் போட்டேன்னு, நீட்டுக்கு எதிராக நீங்க போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டா பதில் சொல்லுங்க. இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்க போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்க. இப்போ சட்டசபையில நீங்க தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதுல எவன்டா கொண்டு வந்தா? இது என்னது இது? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க, அங்க போய் தர்க்கம் பண்ணி இல்ல இந்த திட்டத்தை நாங்க கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்க போராட்டத்தை கைவிடுறோம். ஒண்ணு ஒண்ணா நான் கேட்டா பதில் இருக்கா உங்ககிட்ட? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு நீங்க விசாரணை வச்சீங்க, அருணா ஜெகதீசன் அம்மா ஓ நீதிபதி தலைமையில. அந்த அறிக்கையை அவங்க தாக்கல் பண்ணி எவ்வளவு நாளாச்சு, எடுத்த நடவடிக்கை? நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க கற்றறிந்த பெருமக்கள். கொடநாட்டுல அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டாங்க, செத்தது ஒண்ணு கொன்னவன் பதில் சொல்லுங்க, செத்து எவ்வளவு நாளாச்சு? அப்போ எது ஒன்றுமே நீங்க பொள்ளாச்சி பாலியல் கூட்டு பா வன் வன்கொடுமை இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது நீங்க கொடுத்த குரல் என்ன, இப்ப எடுத்த நடவடிக்கை என்ன? பகுதி நேர ஆசிரியர்கள் பதிமூணு ஆண்டுகளா போராடுறானே, அந்த போராட்டத்தை போல நீங்களும் எதிர்கட்சியா இருக்கும்போது பங்கேற்றீங்க, நானும் வந்து ஆசிரியர் கூட நின்னேன். அது அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க இப்ப மறுபடியும் போராட வந்தாங்க, போராட அனுமதியாவது கொடுத்துருக்கணும்ல. எந்த பிரச்சனையும் நீங்க தீர்த்திருக்கிறீங்க? நீங்க எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்? ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மகளை எட்டு பேர் வன்புணர்வு செஞ்சு கொலை வன்புணர்வு பண்ணியிருக்கான். அந்த செய்தியை வெளியில வராம மறைக்க போராடுறீங்களே ஒழிய நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அவன் என்ன மனநிலையில மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியை போய் அப்படி எண்ணுவான்னா அவன் நிறைந்த போதையில இருக்கான், போதையை வித்தவன். அப்ப அதனாலதான் நமக்கு இப்ப எரிச்சலா இருக்கு. இவங்களை நம்பி எந்த இடத்துல நிக்க சொல்றீங்க? நம்பி நின்ன எங்களை நீங்க கைவிட்டு இருக்கிறீங்க.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேபினட் மோடி தலைமையிலான கேபினட் ஒப்புதல்.
அது நடக்காது, அது சும்மா போட்டு பேசிட்டு. இந்தியா ஒரே நாடான்னா பதில் இருக்கா உங்ககிட்ட? தம்பி, நம்ம ஊர்ல பாராளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் சேர்த்து ஒரே நேரத்துல நடத்துவீங்க, ஒரே கட்டம். ஆனா வட மாநிலங்கள்ல எதையாவது ஒரு மாநிலத்துல ஒரு கட்டமா நடத்துனீங்கன்னா ஒண்ணு பதிமூணு, ஒரு மாநிலத்துல நாலு, ஒரு மாநிலத்துல எட்டு. கேளுங்க தம்பி, நீங்க தான் கேள்வி கேட்பீங்க. எட்டு ஏன் பிரிச்சு பிரிச்சு நடத்துற? முடியல, உன்னால நடத்த முடியல. நாங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டுல, நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சி. எங்களுக்கு அங்கீ தேர்தல் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு தம்பி? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எங்களுக்கு அந்த அங்கீகாரம் பெற்ற கடிதத்தை என்ன அனுப்பல. கேட்டா ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்குது, இங்க மகாராஷ்டிரால தேர்தல் நடக்குது, எங்களுக்கு வேலை பளு. ரெண்டு மாநில தேர்தலுக்கே உனக்கு அவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்ற.
இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ இப்போ ஐயா மோடி அரசு, ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா நிதிஷ்குமார் தயவுல ஆட்சி நடக்குது. ஒருவேளை ஒரு பிரச்சனை வருது, ஐயா நிதிஷ்குமார் விலகிடுறாரு, ஆட்சி கலையுது. இல்ல ஐயா சந்திரபாபு நாயுடு வெளியேறாரு, ஆட்சி கலையுது. மறுபடியும் நாடெங்கிலும் தேர்தலா, இல்ல எப்படி இப்ப சட்டசபைக்கும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா, இல்ல மொத்தமா நாடாளுமன்றத்துக்கு மறுபடியும் கலைச்சிட்டு தேர்வு தேர்தல் வைப்பீங்களா? இது எந்த மாதிரி? இது வேலை இல்லாத வேலை இல்லையா? வேலை இல்லாத தையல்காரன் வந்து யானைக்கு டவுசர் தைச்ச கதையா இருக்கும். இப்ப இருக்கிற தேர்தல் முறையில இந்த வாக்கு இந்த இதுல என்ன பிரச்சனை? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நாட்டுல வறுமை ஒழிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகிருமா? இல்ல ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா? இது சும்மா இது வெற்றி வேலை. வேற
போதுங்க. நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.